வெளிப்படையாக பாஜகவிடமிருந்து தன்னை முறித்து கொள்ளுகிற நிலையில், ஆனால் இன்னும் அறிவிக்கலை, அந்த சூழலில் அவர் எடப்பாடி முறித்து கொள்ளப் போகிறார் என்பது போல செய்தி இருந்த பொழுது நான் சேலம் கல்லூரியில் பேசுகிற நிலையில் இவரையும் சந்திப்பதற்கு போனேன். தொண்ணூறு நிமிடங்கள் நாங்கள் இருவரும் உட்கார்ந்து பேசினோம். நான் தெளிவாக அவரிடம் சொன்னேன், ஐயா நீங்கள் வந்து ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், எந்த கட்சிக்கு நீங்கள் இப்பொழுது பொதுச் செயலாளராக இருக்கிறீர்கள்? அண்ணா அதிமுகவின் பிறப்பு தொட்டு அதனுடைய இலக்கு நோக்கம் என்ன? திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் கொள்கை அளவில் பெரிய வேறுபாடு உண்டா? அதிக அதிகாரங்கள் வேண்டும் என்று திமுக சொன்னால் நீங்களும் அதிக அதிகாரம், மாநில சுயாட்சி கேட்டால் நீங்களும் மாநில சுயாட்சி, இந்தி எதிர்ப்பு என்றால் நீங்களும் இந்தி எதிர்ப்பு, எல்லாவற்றையும் நீங்கள் ஒன்று தான். ஆனால் எம்ஜிஆர் வெளியேற்றப்பட்டார். வெளியேற்றப்பட்ட பிறகு எம்ஜிஆர் அதிமுகவை உருவாக்குகிறார். அதிமுகவை உருவாக்கிய எம்ஜிஆர் தொடர்ந்து என்ன சொன்னார்? திமுக கழகம் தீய சக்தி என்றார். அதனால் அதற்கு வாக்களிக்காதீர்கள். திமுகவை தீய சக்தியாகவே திரும்ப திரும்ப சொல்லி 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 தன்னுடைய ஆதரவு வட்டத்தை பெருக்கியவர் தான் எம்ஜிஆர். அப்ப அதிமுகவின் பார்வையில் திமுக என்பது தீய சக்தி. அடுத்து ஜெயலலிதா வந்தார். அவர் எம்ஜிஆரை விட இன்னும் ஒருபடி மேலே போனார். எம்ஜிஆர் எப்பொழுதும் தனி மனித தாக்குதலில் ஈடுபட மாட்டார். அவருக்கு என்ன இருந்தாலும் கலைஞர் மீது கடந்த காலத்து நினைவுகளின் அடிப்படையில் அவர் கருணாநிதி என்றே சொல்ல மாட்டார், கலைஞர் என்று தான் சொல்வார்.
ஆமாம்,
கருணாநிதி என்று சொன்னால் கூட அதை அவர் ஏற்க மாட்டார்.
கண்டிச்சிருக்கார்.
அந்த மனிதர் திமுகவை தீய சக்தி என்றார். ஜெயலலிதா வந்து உட்கார்ந்த பிறகு கருணாநிதி தீய சக்தி என்று சொல்ல தொடங்கினார். தனி மனிதனையே இவர்தான் தீய சக்தி, இந்த தீய சக்தி தான் இத்தனை சரிவுகளுக்கும் மூல காரணம் என்று திரும்ப திரும்ப முழங்கினார். ஆக உங்களை பொறுத்தவரையில் தீய சக்தி என்பது திமுக. இதுதான் உங்களுக்கு இந்த கட்சியை தொடங்கிய, இந்த கட்சியை வளர்த்த ரெண்டு பெரிய ஆளுமைகளும் வழங்கி இருக்கிற பாடம். இதை நீங்கள் ஒழுங்காக படிக்க வேண்டும். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த திமுகவுக்கு எதிரான வாக்குகள் சிதறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். சிதறாமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஏற்கனவே பிஜேபி கூட்டணியில் தான் இருக்கிறீங்க. மத்தியில் பிஜேபி ஆட்சி நடக்கிறது. அவர்கள் உங்களை ஒன்றும் தவறாக பேசலை. அண்ணாமலை விமர்சனம் வைத்தார் என்பதுதான் உங்களுடைய வருத்தம். ஆனால் அண்ணாமலை அகில இந்திய தலைவர் ஜே பி நட்டா இல்லை, அவர் வந்து தமிழ்நாட்டுக்கான பாஜகவின் தலைவர்.
நான் வந்து தேசிய அரசியலில் இருந்தவன். என் வாழ்வே காங்கிரஸிலிருந்து தான் தொடங்கி ஜனதாவாக ஜனதா தளமாக இருந்ததெல்லாம் தேசிய அரசியல் தான். ஒரு நாளும் தேசிய அரசியலில் அகில இந்திய தலைமை மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைமையின் உணர்வை மதிப்பதே கிடையாது. மாநிலத்தில் உள்ள தொண்டர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சிந்திப்பதும் கிடையாது. நான் சொல்கிறேன் நீ செய் என்று நம்மை ஒரு வேலைக்காரர்களாக வைத்திருப்பது தான் தேசிய கட்சிகளுடைய நோக்கமாக. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழுக்கு பின்னாலே புரண்டு விட்டது. இந்திரா காந்தி வந்த பிறகு அந்த கல்ச்சர் வந்து விட்டது. அப்படி என்றால் இந்த தேசிய கட்சி சொல்கிற வேலையை தான் இவர்களால் செய்ய முடியும். அண்ணாமலைக்கு அதிமுகவோடு கூட்டணி வேண்டாம், திமுக அதிமுக இல்லாமல் ஒரு மாற்று அரசியலை வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற ஒரு லட்சியத்தோடு அவர் புறப்படலாம். ஆனால் மேலே விட மாட்டார்கள். அதெல்லாம் கிடையாது, எங்களுக்கு பத்து எம்பி வரணும், அதுக்கு வழி என்னன்னு சொல்லியா நீ? உன் லட்சியத்தெல்லாம் அப்புறம் சட்டமன்றத்துக்கு ஒன்றா பார்த்துக்கோ, இல்லைன்னா அதுவும் இல்லைன்னா உள்ளாட்சி தேர்தலில் பார்த்துக்க அப்படின்னு தான் இவங்க போவாங்க. அதனால் நான் சொன்னேன், நீங்கள் அண்ணாமலையை கணக்கில் வைக்காதீர்கள். நீங்கள் மோடி உங்களை மதிக்கிறாரா இல்லையா? இப்போ சமீபத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டம் நடந்து உங்களுக்கு அழைப்பு வந்தது. பன்னீர்செல்வத்தை அழைக்கவில்லை, ஏனென்றால் நீங்கள் விரும்ப மாட்டீர்கள் என்பதற்காக. தினகரனை அழைக்கவில்லை, ஆனால் உங்களை மட்டும் அழைத்தார். உங்களை அழைத்தது மட்டுமல்ல, உங்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது என்று உங்களுக்கே உணர்த்துவதற்காக நாட்டின் பிரதமர் மோடி தன்னுடைய நாற்காலிக்கு இடப்பக்கம் இருக்கிற நாற்காலி உங்களை உட்கார வைத்தார். அவ்வளவு தூரம் உங்களுக்காக செய்திருக்கிறார். அமித்ஷா திரும்ப திரும்ப உங்களிடம் கூட்டணி குறித்து பேசுகிறார். அந்த அளவுக்கு இறங்கி வந்திருக்கிறார். இதை நீங்கள் தயவு செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்னொன்றும் சொல்கிறேன், பிஜேபியை விட்டுவிட்டு வெளியே வருவதனால் சிறுபான்மை மக்கள் அத்துணை பேரும் உங்கள் பக்கம் வாக்கு வழங்குவார் என்று சொன்னால் அதை விட பேதமை எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் யோசித்து பாருங்க. நீங்கள் குடியுரிமை சட்டம் என்றால் குடியுரிமை சட்டத்தில் வந்து இஸ்லாமியர்களுக்கு முழு உடன்பாடு இல்லை. ஆனால் அந்த குடியுரிமை சட்டத்துக்கு ஆதரித்து தான் நீங்கள் வாக்களிச்சிருக்கிறீங்க. அப்படி இதையெல்லாம் இஸ்லாமியர்கள் மறக்க மாட்டார்களே. இவ்வளவு காலமாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயற்பட்டதாக நினைக்கிற அவர்கள் நம்புகிற அந்த கட்சியோடு நீங்கள் இணக்கமாக இருந்திருக்கிறீர்கள், உங்கள் வாக்குகளை ஆதரவாக பதிவு செய்திருக்கிறீர்கள். திடீரென்று வந்து நாங்கள் உங்களுக்காக இருக்கிறோம், நாங்கள் நிர்பந்தத்தின் அடிப்படையில் அவர்களோடு இருந்தோம் என்று சொன்னால் அவர்கள் எப்படி நம்புவார்கள்? நிச்சயமாக சொல்கிறேன், இந்த சிறுபான்மை மக்களுடைய வாக்கு உங்களுக்கு கிடைக்காது. அதனால் தயவு செய்து திமுகவை வீழ்த்துவதற்கு நாற்பதுக்கு நாற்பது என்று சொல்வதை உடைப்பதற்கு நீங்கள் பாஜகவோடு உடன்பட்டு தேர்தல் வந்து நிற்க வேண்டும். அண்ணாமலையிடம் கூட நான் பேசுகிறேன். அண்ணாமலை உங்களை பெரிதாக விமர்சிக்க மாட்டார், அதற்கு நான் உங்களுக்கு உறுதியும் தருகிறேன் என்று சொன்னேன். அண்ணாமலை அப்படி ஒன்றும் ரொம்ப பெரிதாக எல்லாம் பேசிவிடவில்லை. ஏதோ அண்ணாமலை பேசினார் பேசினார் என்று இவர்கள் திரும்ப திரும்ப சொல்வதெல்லாம் இவர்கள் என்ன நினைக்கிறார்கள், ரெண்டாயிரத்து பதினாறில் இருந்து நமக்கு தொடர் தோல்வி வருகிறது என்றால் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் முழுமையாக சேதாரம் இல்லாமல் திமுக கூட்டணிக்கு போகிறது. அது நம் பக்கம் ஜெயலலிதா இருந்தபோது ஓரளவு சிறுபான்மை மக்கள் வாக்கு வந்தது, எம்ஜிஆர் இருந்தபோது பெரும்பான்மை சிறுபான்மை மக்கள் வாக்கு வந்தது. அந்த நிலை நமக்கு வந்து சேர வேண்டும் என்பதற்காக அவர்களை நம்பி இவர்கள் எடுத்த முடிவை தவிர இதுக்கு அண்ணாமலை ஒரு காரணம். அண்ணாமலை என்ன அதிகபட்சம் சொல்லிவிட்டார்? ஜெயலலிதாவை பற்றி சொல்லிவிட்டார். ஜெயலலிதா பற்றி, அதாவது ஜெயலலிதா ஊழல் குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவரும் வந்து சிறைக்கு செல்ல வேண்டி நேர்ந்தது. அது ஒரு பாசிங் ரெஃபரன்ஸ், தவிர்த்திருக்கலாம், அதில் பிரச்சனை.
அதை கூட தவிர்த்திருக்கலாம்.
நான் அதுக்கு நான் பிறகு வரேன். அது ஒரு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் நான் படிக்கிறேன், அது ஒரு பாசிங் ரெஃபரன்ஸு. சரி, அப்படியே அவர் ரெண்டு மூன்று உங்களுக்கு எதிராக சொல்லிவிட்டார். நீங்கள் போய் இதையும் மீறி பிஜேபியினுடைய உச்சபட்ச தலைமை உங்களிடம் வந்து தேர்தலுக்கு உடன்பாடு கொள்ள வருகிறது என்றால் அது யாருடைய மூக்கு உடைபடுவதாக பொருள்? அண்ணாமலையின் மூக்கு தானே உடைபடுகிறது. பாருங்கள், எங்களை நீங்கள் இப்படியெல்லாம் விமர்சித்தார், நாங்கள் வந்து அகில இந்திய தலைமை எங்களோடு உறவாக இருக்கிறது, அண்ணாமலை புரிந்து கொள்ளட்டும், நீ சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இதை விட்டு விட்டு நீங்கள் வந்து இஸ்லாமியர் வாக்குகள் கிடைக்கும், கிறிஸ்துவர்கள் வாக்கு கிடைக்கும் என்று நீங்கள் வந்து கைவிட்டது ரொம்ப தப்புயான்னு திரும்ப திரும்ப சொன்னேன். அவர் அண்ணாமலை மீது உள்ள வருத்தத்தைங்க தான் என்னிடம் மீண்டும் மீண்டும் வெளிப்படுத்தினார். சரி, நாம் அதற்கு மேலே செய்வதற்கு ஒன்றும் இல்லை. நம்ம சொல்ல வேண்டிய கடமை. என்னை பொறுத்தவரையிலும் நான் எப்பொழுதும் தெளிவாக ஐம்பத்தைந்து ஆண்டுகள் சொல்கிறவன், திமுக அதிமுக இரண்டும் இல்லாத ஒரு மாற்று அரசியலை வளர்த்தெடுக்க வேண்டும் என்பது தான் என் வாழ்க்கையில் நான் நேர்ந்து கொண்டது. ஆனால் ஒரு பெரிய தீமையை அழித்து ஒழிக்க வேண்டும் என்றால் ஒரு சிறிய தீமையோடு சமரசம் கொண்டால் ஒழிய வேறு வழி இல்லை என்பதை அர்த்த சாஸ்திரத்தில் சாணக்கியன் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கான். பிஸ்மார்க்கு பற்றி ஜெர்மனியுடைய அயன் மேன், இரும்பு மனிதன், அவனே சொல்கிறான், one should not fight on two fronts at the same time. ஒரே நேரத்தில் ரெண்டு எதிரிகளோடு மோதாதே, ஒரு எதிரியை கணக்கில் வை, இன்னொருவனை இணைத்துக்கொள், அவனை வீழ்த்து, அதற்கு பிறகு இவன் பக்கம் திரும்பு. அதைத்தான் ஜெர்மனியில் செய்தான். நீங்கள் திருக்குறளே ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்ன வள்ளுவன் என்ன சொல்கிறான்? வினை வலி, தன் வலி, மாற்றான் வலி, துணை வலி, தூக்கி செயல்னா எவ்வளவு தெளிவாக வள்ளுவன் சொல்கிறான் பாருங்க. ஒன்று, நான் எடுத்துக்கொண்ட காரியம் என்ன, அந்த காரியம் எவ்வளவு வலிமையை எனக்கு தரும், அது வினை வலி. இன்னொன்று தன் வலி, என் கட்சிக்கு இங்கே எந்த அளவுக்கு ஓட் பேங்க் இருக்கு, இதை வைத்துக்கொண்டு நான் என்ன செய்ய முடியும் என்று சிந்திப்பது.
அதற்கு அடுத்து துணை மா மாற்றான் வலி, நமக்கு எதிராக நிற்கிறானே அவன் வலி என்ன, அந்த யோசித்து அதற்குள்ளே நாம் போய் பார்ப்பது எல்லாவற்றோட அழகு. துணை வலின்றான். இது வந்து நீங்கள், நான் இதை இப்படி பார்ப்பேன், துணை வலின்னா உனக்கு துணையாக இருக்கக்கூடிய வலியை வைத்து கொண்டு முடிவெடுன்னு இல்லை, அவனுக்கு துணையாக இருக்கக்கூடிய வலி யார் என்றும் பார். இப்போ அதுதானே திமுகவுக்கு துணையாக இருக்கிற ஒரு வலிமை மிக்க கூட்டணி தானே. அதனால் வினை வலி, தன் வலி, மாற்றான் வலி, துணை வலி இவ்வளவும் பார்த்து தூக்கி செயல்னா செய்யலையே. ஆனால் இப்போ எடப்பாடியை நான் கேட்குறேன், உங்கள் சித்ரா மூலமாக எடப்பாடியிடம் கேட்குறேன், பொதுமக்கள் மூலமாக எடப்பாடிக்கு போய் சேரட்டும். நீங்கள் இந்த சிறுபான்மை மக்கள்லாம் வாக்குகளை வழங்குவீர்னு சொன்னீங்கல்ல, வேலூரில் பெரும்பான்மையாக இருப்பது இஸ்லாமியர்கள் தான். ராமநாதபுரத்தில் மிக கணிசமாக இருப்பவர்கள் இஸ்லாமியர்கள் தான். திருநெல்வேலியில் கணிசமாக இருப்பவர்கள் இஸ்லாமியர்கள் தான். ஏன் கோயம்புத்தூர்லேயே ஓரளவு கணிசமாக இருப்பவர்கள் இஸ்லாமியர்கள் தான். இங்கெல்லாம் நீங்கள் என்ன ஆனீங்க? ஒரு இடத்துலையாவது நீங்கள் வெற்றி பெற முடிஞ்சுதா? அப்போ நீங்கள் எந்த சிறுபான்மை மக்களை நம்பி இந்த பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை விட்டு விட்டு போனீர்களோ அதன் மூலம் நீங்கள் இழந்தீர்களே தவிர இம்மி அளவும் பெறவில்லை என்பதை தேர்தல் முடிவு காட்டுகிற போது நீங்கள் ஒரு மறு வாசிப்பை உங்களுக்குள் நடத்த வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறை நோக்கி போகணும். நான் வெளிப்படையாக சொல்கிறேன், எனக்கு ரெண்டு கட்சியுமே வந்து நிச்சயமாக எனக்கு நான் ஆதரவாளன் இல்லை. ஆனால் நான் எனக்கு இந்த தமிழ்நாடு எனக்கு முக்கியம், இந்தியா எனக்கு முக்கியம். என்னை பொறுத்த நான் தெளிவாக சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோக்கி போகிறீங்க, அசுரத்தனமான பலம், பணபலம் திமுகவிடம் இருக்கிறது. அதனோடு சேர்ந்து ஒரு எல்லா இடங்களிலும் ஓட் வாக்கு வங்கியை வைத்திருக்கக்கூடிய கட்சிகள் கூட்டணிகள். அந்த கூட்டணியை உடைத்து விடலாம், அந்த கூட்டணியிலிருந்து சில பேரை பிரித்து விடலாம் என்று எடப்பாடி நினைத்து பார்த்தது அது சாத்தியமே இல்லை. ஏனென்றால் இவர்கள் அத்தனை பேருமே திமுகவின் தலைமைக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இடங்களை மட்டும் கொடுக்கவில்லை திமுக, அந்த இடங்களில் நின்று அவர்கள் வெற்றி பெறுவதற்காக வேண்டிய அளவுக்கு நிதி உதவியையும் வழங்கி ஆட்சியினுடைய அதிகாரத்தையும் அதற்கு சார்பாக பயன்படுத்தி சகல விதங்களிலும் அவர்கள் அவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறார்கள். அதனால தான் வந்து நீங்கள் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தோரு இடம் வரைக்கும் தன்னை இறக்கி கொண்டது திமுக என்றால் என்ன காரணம்? கூட்டணியில் உள்ளவர்கள் ஒருவர் வெளியே போயிடக்கூடாது என்று அவ்வளவு தெளிவாக ஸ்டாலின் வியூகம் அமைத்திருக்கிறார். அதை நம்ம பார்க்கணும். அப்போ இது ஒரு வலிமையான கூட்டணி. அந்த வலிமையான கூட்டணியை நீங்கள் எளிதாக வீழ்த்த முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது மிக முக்கியமானது. இப்பொழுது கோட்டை விட்டு விட்டீர்கள், இதன் மூலம் ஒரு பாடத்தை பெறுங்கள். இப்பொழுதே நீங்கள் இங்கிருந்து புறப்படணும். நீங்கள் உங்கள் தேர்தலில் பெற்ற வாக்குகள்லாம் வைத்துக்கொண்டு கணக்கு போட்டு யோசித்து முடிவுக்கு வாங்க. அதனால் இதில் என்ன சொல்கிறேன், பேதமற்று பாஜக, அதிமுக, பாமக, தமாக, இன்னும் என்னென்ன கட்சிகள் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சிக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு எதிராக இருக்க நினைக்கிறார்களோ அத்தனை பேரும் ஒன்றாக திரண்டு நீங்கள் ரெண்டாண்டு காலம் முயன்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு கூட்டணி அரசு தமிழ்நாட்டில் நிச்சயமாக வரும். அந்த கூட்டணி அரசில் அதிமுகவும் இருக்கும், பாஜகவும் இருக்கும், பாமகவும் இருக்கும், தமாகவும் இருக்கும், எல்லாம் இருக்கும். அப்படி முதலில் ஒரு கூட்டணி அரசு வரட்டும்ன்றேன். நீங்கள் அறுபத்தி ஏழு தொடங்கி இன்று வரையில் பார்த்தால் ஒரு இறுக்கமான ஒரு கட்டமைப்போடு தான் திராவிட கட்சிகளின் கைகளில் தமிழ்நாடு இருக்கு. அந்த இறுக்கம் முதலில் தளர்த்தப்பட வேண்டும் என்றால் நீங்கள் முதல்ல தனி ஆட்சி எழுதி வச்சுக்கோங்க. என்ன முயன்றாலும் இதே இவர்கள் திமுக அண்ணா திமுக விட்டு போனவர்கள் எல்லாம் மறுபடியும் ஒன்றாக இணைத்துக் கொள்கிறோம், ஒன்றுபட்ட அதிமுகவை நீங்கள் என்ன முயன்றாலும் நீங்கள் பிஜேபி இல்லாமல் தனியாக நின்றால் ஆட்சிக்கு வரவே முடியாது, வரவே முடியாது. பிஜேபி எவ்வளவு அண்ணாமலையை வைத்துக்கொண்டு இன்னும் நூறு முறை அவர்கள் வந்து என் மண் என் மக்கள் யாத்திரையை நடத்தினாலும் வாக்கு வங்கி உயரும், வாக்கு சதவீதம் உயரும், அதை பார்த்து மகிழ்ச்சி அடையலாம். ஆனால் நீங்கள் தனியாக போய் ஆட்சியை அமைக்க முடியாது. சரி, வா அண்ணாமலை சொல்லியிருக்காரு கூட்டணி ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும். அதிமுகவை தவிர்த்து விட்டு ஒரு கூட்டணி ஆட்சியை உங்களால் உருவாக்க முடியாது. அதிமுகவை தவிர்த்து விட்டு இதர கட்சிகளை எல்லாம் ரெண்டு பர்சன்ட்டு மூணு பர்சன்ட்டு அஞ்சு பர்சன்ட்டு வைத்திருக்கிறவர்களெல்லாம் வைத்துக்கொண்டு நீங்களே பதினோரு பர்சன்ட் ஓட்டு தான் வச்சுருக்கீங்க. இப்போது இவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து நீங்கள் பண்ண முடியாது. ஆனால் நான் அண்ணாமலையின் அந்த லட்சியத்துக்கும் எனக்கு நெருக்கம் உண்டு. திமுக அதிமுக அல்லாத ஒரு மாற்று அரசியலை வளர்த்தெடுக்க வேண்டும் என்பது. அதற்கு முதலில் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி கீழே இறங்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதை சாதிப்பதற்கு நீங்கள் அதிமுகவோடு கைகோர்த்து நடக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி அரசு அமையும். கூட்டணி அரசில் நீங்களும் இருப்பீர்கள், அவர்களும் இருப்பார்கள். ரெண்டாயிரத்து முப்பத்தி ஒன்னை நோக்கி நீங்கள் நடங்கள். ஏனென்றால் அண்ணாமலைக்கு இப்போ தான் நாற்பது வயதாகிறது. இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களே குறைந்த வயது உள்ளது அண்ணாமலை தான். அதனால் வந்து he has very long innings to go. அதனால் அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்று காத்திருக்கட்டும். இருபத்தி ஆறில் இந்த வியூகத்தை நீங்கள் அவசரப்பட்டு எடுத்தால் நீங்களும் வீழ்வீர்கள், அதிமுகவும் வீழும், திமுக மீண்டும் வந்து நாற்காலில் அமரும். அது மக்களுக்கே நல்லதல்ல, தமிழ்நாட்டுக்கு நல்லதல்ல, ஆரோக்கியமான அரசியலுக்கு நல்லதல்ல, எந்த ஒரு நல்ல பண்புக்கும் அது எதிரானது என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன்.
பாராளுமன்ற தேர்தலில் பல இடங்களில் நாம் தமிழர் கட்சி அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இருக்கிறத எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பல இடங்களில் அதிமுகவை தள்ளிவிட்டு பின்னுக்கு அது வரலை. சில இடங்களில் வந்து அதிமுகவை வந்து பின்னுக்கு தள்ளி இருக்கிறது. ரெண்டாவது, டெபாசிட் வந்து எல்லா கட்சிகளுக்குமே போயிருக்கு. இந்த திமுக கூட்டணியை தவிர மற்ற இருக்கிற அதிமுகவும் ஏழு இடத்துல டெபாசிட் போயிருக்கு, பாஜகவுக்கும் ஒன்பது இடங்களில் போ டெபாசிட்டு போயிருக்கு, சீமானுக்கு ஆல்மோஸ்ட் முப்பத்தி ஒம்பது இடங்கள்லையும் டெபாசிட் போயிருக்கு. ஆனாலும் சீமானுடைய சாதனை பெரிய சாதனை. இன்றைக்கு வந்து எட்டு விழுக்காடு வாக்குகளை தனியாகவே தொடர்ந்து தேர்தலை சந்தித்து அவர் அந்த இடத்தை அடைந்து ஒரு ரெகக்னைஸ்டு பார்ட்டி. இப்போ நான்லாம் வந்து ஒரு ரிஜிஸ்டர்டு பார்ட்டி. ரிஜிஸ்டர்டு பார்ட்டி என்பது பதிவு செய்யப்பட்ட கட்சி. ஆனால் ரெகக்னைஸ்டு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்பது தான் ஒரு முக்கியமானது. அப்போ அதற்கு சில சலுகைகள்லாம் இருக்குது. அதை அவர் ரொம்ப முயன்று தன் காலில் நின்று தானாக முயன்று அடைந்திருக்கின்ற வெற்றி அது. அதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. சீமான் பெற்றிருப்பது எனக்கு மகிழ்ச்சி. ஆனால் எனக்கு அச்சம் என்னென்னா, நான் ஒரு காந்தியவாதி என்கிற முறையில் சொல்வேன், ஒரு மொழியை சொல்லி, ஒரு இனத்தை சொல்லி, ஒரு மதத்தை சொல்லி, ஒரு சாதியை சொல்லி மக்களுக்கிடையே பிரிவுகளை உருவாக்குகிற எந்த சக்தியையும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இது வந்து இந்தியா என்பது அனைத்து மலர்களும் பூத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நந்தவனம். இதில் போய் நீங்கள் வந்து இது இந்த சாதி, அது அந்த சாதி, இந்த மதம் அந்த மதம், இது ஏன் இனம், இது அவன் இனம், இவன் தான் தமிழன், இவன் தமிழன் இல்லை என்றெல்லாம் ஒன் வேறுபட்டு கிடக்கக்கூடிய மக்களை ஒன்றிணைப்பதற்காக வாய்த்தது தான் அரசியல். அந்த அரசியலை நீங்கள் ஒன்றிணைந்திருக்கக்கூடியவர்களெல்லாம் வேறுபடுத்துவதற்காகவே உங்கள் சொந்த வளர்ச்சிக்கு பயன்படுத்தினால் நீங்கள் அத்தனை பேரும் துரோகிகள். நீங்கள் வளரலாம், நீங்கள் அதிகாரத்தில் வந்து அமரலாம், ஆனாலும் சமூக அளவில் இணக்கமான சூழல் இல்லாத நிலையை உருவாக்குகிற துரோகிகள் என்று தான் நான் சொல்லுவேன்.
தமிழக பாரதிய ஜனதாவுடைய தலைவராக அண்ணாமலை நீடிச்சாதான் சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா ஜெயிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
உண்மையாக வந்து கில்லர் இன்ஸ்டிங்க்ட் என்று சொல்கிற போர் குணம் அண்ணாமலைக்கு இருக்கு. அதனால் அண்ணாமலையை தொடர செய்ய வேண்டும். அண்ணாமலை பாஜகவின் தலைவராக இருந்தபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றியை பெறுவதற்காக சில சமரசங்களை செய்து கொண்டு அதிமுகவோடு நேசக்கரம் நீட்ட வேண்டும்.
வரும் சட்டமன்ற தேர்தலில் நடிகர் விஜயும் களமிறங்க இருக்கார், அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒன்றும் நடக்காது. நான் இதையெல்லாம் நேரடியாக ரஜினிகாந்தோடு உட்கார்ந்து பார்த்து விட்டேன். நீ விஜயகாந்தினுடைய பிம்பத்தை சிதைத்ததில் பெரும் பங்கு ஊடகங்களுக்கு தான் உண்டு. தேவையில்லாமல் அவரை கேட்டு, அவரை வந்து இப்படியெல்லாம் கேட்டால் அவர் ப்ரோவோக் ஆவார், அவர் கோவப்படுவார். அந்த கோவப்படுகிற சூழலை நமக்கு சாதகமாக்கணும்னு.